வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான ஆற்றல் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது, என்ன காத்திருக்கிறது, என்ன ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிறதுல இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பை தேர்ந்தெடுத்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, ஞாபகத்தில் இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த 11வது மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன வர இருக்கு, அதோடு இந்த 11வது மாதம் உங்களை இந்த மாதம் வந்து உங்களை சுத்தி என்ன மாதிரியான ஆற்றல் நிறைந்ததாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் 1 பொதுவான வாசிப்பு. குரூப் 1 இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க, யாரையும் குறிப்பிட்டு நம்ம இங்க பார்க்கல. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த நவம்பர் மாதத்தில் உங்களை சுத்தி என்ன மாதிரியான ஆற்றல் நிறைந்ததாக இருக்க போகுது, என்ன வர இருக்கிறது, என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்க இருக்கிறாங்க, மொத்தத்துல இந்த மாதம் குரூப் ஒன்றுக்கு எப்படி இருக்கும், நவம்பர் மாதம் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல இங்க 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. தேவைப்பட்டதுன்னா நம்ம இன்னும் செய்திகளை எடுப்போம். குரூப் 1 பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு 7 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. இரண்டாவது செய்தி நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. நல்ல செய்தி தான். 7 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறதுக்கும் நைட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதும் நல்லது, ரொம்ப நல்ல செய்தியை தான் அங்கே கொடுத்துருக்குறாங்க. ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள், ப்ரொப்போசல், வரன்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கு. நீங்களும் இதை நோக்கி போறீங்க. ஆமாங்க, நான் வந்து திருமணத்துக்கு தயாரா இருக்கிறேன், என்னுடைய காதலை பத்தி நான் போய் சொல்ல போறேன், ப்ரொப்போஸ் பண்ண போறேன், ஏதேனும் வேலை சம்பந்தமான வாய்ப்புகள் தேடி உங்களை நோக்கி வரும் இந்த மாதம் 11வது மாதம். ஸோ நைட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப தாமதமாக வந்தாலும் சரியான நேரத்தில் உங்களுக்கு அது கிடைக்கும், அமையுங்கிறத சொல்றாங்க. 7 ஆஃப் வான்ஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு செய்தியை தான் இங்கே கொடுக்குறாங்க. அப்படின்னா நீங்க இது வரைக்கும் ரொம்ப வெளிப்படையாக இருந்திருக்க மாட்டீங்க, எப்பொழுதுமே உங்களுக்குள்ளேயே எல்லாமே வச்சிருந்திருப்பீங்க, ரொம்ப ஒரு தனிமையிலே இருந்திருக்கிற மாதிரி இருக்கும். இப்பொழுது நீங்களே ரொம்ப தைரியமா தன்னம்பிக்கையோடு இந்த மாதம் நீங்கள் உணர்வீர்கள். ரொம்ப தன்னம்பிக்கை இருக்கும், தைரியம் இருக்கும், எது இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும். அப்படியே எல்லாத்தையும் உடைச்சிக்கிட்டு வர்ற மாதிரி, யார் என்ன சொன்னானா, யார் என்னை பத்தி என்ன பேசுனா என்ன, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, அறிவு, ஞானம் இந்த மாதம் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் நவம்பர் மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கும். அதோடு ஆரம்பத்திலே சொன்னது போல வரன்கள், ப்ரொபோசல் நீங்க பண்ண போறீங்க அல்லது வரன்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வரன், உங்களுக்கான ஒரு ப்ரொபோசல் இது எல்லாமே அமையும். வேலை வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நைட் ஆஃப் கப்ஸ்ன்னு சொல்லும் பொழுதும் 7 ஆஃப் வான்ஸ்ன்னு சொல்லும் பொழுதும் இருவருமே ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த மாதம் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு நிறைவான மாதமாகவே உங்களுக்கு அமையும்.
நம்ம என்ன செய்திகளை எடுக்கிறோம் குரூப் 1? வேறு என்ன இந்த மாதம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறாங்க பாருங்க. குரூப் 1 என்ன சொல்றது? எடுக்கும் பொழுதே 7, முடிக்கும் பொழுது 8. 7ல இருந்து 8க்கு ஒரு படி மேல போகுது. அது மட்டும் இல்லாம ரெண்டுமே வான்ஸ். அது மட்டும் இல்லாம 8 ஆஃப் வான்ஸ், அதே தான் டபுள் கன்ஃபர்மேஷன், நல்ல செய்தி வருகிறது. நைட் ஆஃப் கப்ஸ்க்கு பிறகு 8 ஆஃப் வான்ஸும் வைத்து ஒப்பிட்டு மூவருமே நம்ம இங்க என்ன சொல்றாங்கன்னா, குரூப் 1 நீங்க இது வரைக்கும் ஏதாவது வேலை வாய்ப்புக்கு தேடிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்றதுக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய காதல் உறவை போய் நீங்க என்ன உங்களுடைய அன்பை சொல்ல போறீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு, நல்ல செய்திகள் உங்களுக்கு வர இருக்கு. 8 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன். அதேதான் நீங்க உங்களுடைய அன்பானவர்கள் கிட்ட மனமிட்டு பேசி உங்களுடைய காதல் உறவை பத்தி சொல்றது, வீட்டார்ல இருக்கிற பெரியவர்கள் கிட்ட போய் நான் திருமணத்துக்கு தயாரா இருக்கேன், நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணையோ பையனையோ நான் விரும்புறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் வந்து ஸ்விட்ச் கரியர் பண்ணிட்டேன். ஸ்விட்ச் கரியர்னா இப்போ நீங்க கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா நீங்க ஒரு வேலையில இருந்திருப்பீங்க. இப்பொழுது நீங்க ஒரு வேலை மாற்றம் நடக்குது, அந்த மாற்றத்தை நீங்க வீட்டுல சொல்றது, கம்யூனிகேஷன் நடக்குது. ஆனா 8 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது பாராட்டு தான், இது வந்து நல்ல விஷயம் தான், அவர்களே சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப சந்தோஷம் உனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு மாற்றங்கள் நடந்திருக்கு, நல்ல செய்திகள் தான் குரூப் 1. மொத்தத்துல ரொம்ப அருமையாக இருக்கு. இந்த நவம்பர் மாதம் நல்ல செய்திகள் உங்களை நோக்கி வருகிறது. குறிப்பிட்டவர்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் பயணங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். பயணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, பயணம் உங்களுக்கு வர இருக்கிறது, அது மிகவும் ஆரோக்கியமாகவும் நடக்கும் அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. குரூப் 1 இந்த நவம்பர் மாதம் மிகவும் சிறப்பாக குரூப் 1க்கு இருக்கிறது. வேறு என்ன அறிவுரைகள் நம்ம கேட்போம், ஆலோசனைகள் ஏதேனும் பாருங்க. குரூப் 1 என்ன சொல்றது? 2 8 வந்திருக்கு. அதுவும் இது வான்ஸ் நல்ல செய்தி, அதோடு பென்டகல்ஸ் நல்ல வரவு, நல்ல லாபம், சம்பள உயர்வு, இது வரைக்கும் போட்ட உழைப்பு அதை எதுவும் வீண் போகல. இந்த நவம்பர் மாதம் குறிப்பிட்டவர்களுக்கு போனஸ் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, வேலையில உங்களுக்கு ஏதாவது நல்ல பொறுப்புகள் கொடுக்கிறது, அந்த பொறுப்பின் மூலமாக சம்பள உயர்வுகள் கிடைக்கிறது. ஸோ நல்ல ஒரு செய்தியை தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வான்ஸ், கப்ஸ், வான்ஸ் அண்ட் மறுபடியும் பென்டகல்ஸ்னு சொல்லும் பொழுது இந்த நவம்பர் மாதம் பணம் விஷயத்திலையும் நீங்க போட்ட உழைப்பு வீண் போகல. ஒரு சில பேருக்கு அங்கீகாரங்கள், சம்பள உயர்வு, போனஸ் இது எல்லாமே கிடைக்குது. அது மட்டும் இல்லாம ஏதேனும் வேலை மாற்றம், இடம் மாற்றங்கள், பயணங்கள் மூலமாகவும் ஒரு சில பேருக்கு லாபங்கள் கிடைக்குது. அது உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாகவும் இருக்கலாம். இது வரைக்கும் உறவு ரீதியாகவும் நீங்க ஏதாவது முயற்சிகள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாசம் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையுங்கிறத தான் உங்களுடைய கடைசி செய்தி சொல்லப்படுகிறது குரூப் 1. கடைசியாக இந்த நவம்பர் மாதம் குரூப் 1க்கு ஆரக்கல் என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கறத அவங்களே வந்துட்டாங்க பாருங்களேன். அதே தாங்க, ட்ரஸ்ட் இன் the magic. அதான் இந்த மாதம் நீங்க நம்புங்க. இங்க பாருங்களேன், 66 உங்களுக்கு இங்க வந்திருக்கிறது 8 8 88 வந்திருக்கிறாங்க, 66 வந்திருக்கிறாங்க. அவர்களை கூட்டுனா கூட 3 தான் வரும். ரொம்ப நல்ல ஒரு நம்பருங்க. 3 அப்படிங்கிறது ஜூபிட்டர், குரு. அதோடு 6 6 அப்படிங்கிறது குபேரன், சுக்கிரன். நல்ல ஒரு நல்லிணக்கம் ஏற்படும் இந்த மாதம். அனைவரும் ஒன்று கூடுறது, திருமணங்கள் நடக்கிறது, சம்பளம், லாபம், வரவுகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பங்கள் அனைத்தும் ஒன்று கூடுறது, பயணங்கள் மேற்கொள்றது, இது எல்லாமே நடக்கும். ஸோ இந்த 11வது மாதம் அவர்களே என்ன சொல்றாங்கன்னா, ட்ரஸ்ட் இன் the magic, நம்புங்க, இந்த மாதம் சிறப்பாகவே குரூப் 1க்கு அமையும் அப்படிங்கிறத இங்க முழுக்க செய்தி சொல்லப்படுகிறது. குரூப் 1 வாழ்த்துக்கள். நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த 11வது மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த 11வது மாதம் உங்களை சுத்தி என்ன மாதிரியான ஆற்றல் இருக்க போகிறது? என்ன மாதிரியான ஆற்றல் நிறைந்த மாதமாக உங்களுக்கு இந்த 11வது மாதம் இருக்கும்? குரூப் 2 என்ன வர இருக்கிறது, என்ன ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 இங்க யாரையும் குறிப்பிட்டு நம்ம இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு. தயவு செய்து இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம், இந்த 11வது மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன வர இருக்கிறது, என்ன ஆசீர்வாதங்கள், அதோடு உங்களை சுத்தி என்ன ஆற்றல் நிறைந்திருக்கிறது இந்த 11வது மாதம் குரூப் 2 பார்க்கலாம். என்ன செய்தி உங்களுக்கு கொடுக்கறாங்க இந்த 11வது மாதம் குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள் என்ன செய்தி? முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது த ஃபூல். இரண்டாவது செய்தி the emperor. Wow, group 2 கண்டிப்பாக ஏதோ ஒரு புதிய தொடக்கம், புதிய கதவு உங்களுக்கு இந்த முறை திறக்கிறது. நீங்களே ஏதோ ஒரு புதிய நபராக உணர்றீங்க போல இருக்கு. நான் இப்ப பழைய மாதிரி இல்லை, நான் என்னை ரொம்ப ஒழுக்கத்தோடு இப்ப நான் கொண்டுட்டு வரேன், நான் என்னையே ரொம்ப மாத்திக்கிட்டேன், நான் இப்ப பழைய மாதிரியான ஒரு சோம்பல், நாளைக்கு அப்புறம் அலட்சியம் இதெல்லாம் இனிமேல் என்கிட்ட கிடையாது. நான் வந்து ஒரு புத்துணர்ச்சியை எனக்குள்ள நான் உணர்றேன். எனக்குள்ள இருந்த புகை மூட்டங்கள், குழப்பங்கள்ல இருந்து நான் இப்ப வெளியே வரேன். அதுல இருந்து நான் ஒரு புதிய நபராக எனக்குள்ள திறக்கிற ஒரு புதிய கதவு எனக்கு இருக்கு, அதை நோக்கி நான் போறேன் அப்படிங்கறது தான் இந்த நவம்பர் மாதம் குரூப் 2க்கு வருகிறது. தி எம்பரர் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்க வந்து உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் வந்து உங்களை பாராட்டுறது, வேலை வாய்ப்புகள் கொடுக்கறது, உங்களுக்கு பதவி உயர்வுகள் கொடுக்கறது, பாராட்டுகள், மரியாதைகள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்க சொல்லி இருக்கிறாங்க. அதோடு the fool and the emperor இருவருமே ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது புதிய முயற்சிகள் இந்த மாதம் வெற்றி அடையும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இருவருமே ரொம்ப டிசிப்ளினான ஒரு பர்சன். தான் என்ன நினைக்கிறோமோ இந்த மாதத்தை அதை நிரூபிச்சு காட்டக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும் குரூப் 2.
வேறு என்ன செய்திகள் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கொடுக்க இருக்கிறாங்க? என்ன ஆசீர்வாதங்கள் என்ன வர இருக்கிறது குரூப் 2 இந்த நவம்பர் மாதம் பார்க்கலாம். அதே தான் த ஹேங்ட் மேன். இது வரைக்கும் ரொம்ப பொறுமையா இருந்துகிட்டு இருக்கீங்க. இந்த பொறுமை எதுவுமே வீண் போகல. அதோடு மறுபடியும் ஹேங்ட் மேன் வந்திருக்காங்க அப்படின்னாலே இந்த மாதமும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதுலையுமே அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறது, ஓ எனக்கு நல்லது நடக்குதுன்னு நினைச்சிட்டு அவசரப்பட்டு அவங்க கிட்ட எல்லாத்தையும் கொட்டுறது, இதெல்லாம் வேண்டாம். எதுலையுமே பொறுமையாக இருங்க, அடம் பிடிக்காதீங்க. இந்த மாதம் உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவை இந்த மாதம் கொஞ்சம் மாத்துங்க, உங்களுடைய நோக்கத்தை மாத்துங்க. இனிமேல் நான் இதெல்லாம் வந்து யார்கிட்டயுமே வந்து வள வள கொல கொலன்னு நான் சொல்லி கொட்ட மாட்டேன். எதையுமே நான் அமைதியை கடைபிடிப்பேன். எதையுமே என் கைக்கு வந்த பிறகுதான் நான் மற்றவர்களுக்கு சொல்ல போறேன். எதையுமே எனக்கு வெற்றிகரமாக அதை நடந்துருச்சு அமைஞ்சிருச்சு கைக்கு வந்த பிறகுதான் அது மற்றவர்களுக்கு நான் சொல்ல போறேன். அது வரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன், அமைதியாக இருப்பேன். நான் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றது சுதந்திரமான ஒரு நபராக இந்த மாதம் நான் உணர்வேன். அதோடு என்னுடைய எப்படிங்க சொல்றது என்னுடைய இண்டிபெண்டன்ஸா என்னுடைய தனிப்பட்ட முறைக்கு தான் நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். I'm giving importance to my independence அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் உங்களுக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. இன்னும் கடைசி ஒரு அறிவுரை எடுத்துருவோம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த 11வது மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரையா அவங்களே வந்திருக்காங்க பாருங்க. சரி, நம்ம இன்னும் இருந்தாலும் ஒரு செய்தியை எடுக்கிறோம். குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கிறாங்க. நம்ம இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம், என்னுடைய இண்டிபெண்டன்ஸ்க்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க போறேன், தனிச்சு நின்று செயல்படுத்த போறேன். அதே தான் double confirmation, Queen of Pentacles. அதே தான் குறிப்பிட்டவர்கள் ரொம்ப உங்களை அழகுபடுத்திக்க போறீங்க. புதிய புதிய ஆடைகள் வாங்கிக்கிறது, போய் ஒரு ஹேர் கட் பண்றது, உங்களை வந்து ரொம்ப அழகுபடுத்திப்பதற்காக வாசனை பொருள்கள் வாங்குறது, மேக்கப் அலங்காரங்கள் வாங்குறது, புதிய ஆடைகள், புதிய காலணிகள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த மாதம் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதோடு உங்களுக்கு திருமணம் ஆயிட்டு கணவன் மனைவி பிள்ளைகள்லாம் இருந்தாருங்கன்னா அவங்களையும் வெளியே அழைச்சிட்டு போறது, அவங்கள சந்தோஷப்படுத்துறது, இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கு. தொழில் செய்பவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க வருமானம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அதை விட கொஞ்சம் அதிகமாகவே நீங்க வருமானம் பார்ப்பீங்க. ஏற்கனவே வாகனங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த வாகனத்துக்கு இந்த மாதம் முக்கியத்துவம் கொடுக்கறது, அதை புதுப்பிக்கிறது, அதுக்கு என்ன சரிப்படுத்துறது, அல்லது இந்த வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். கடைசி ஒரு செய்தியை சொல்றாங்க. குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் வந்து எம்பரர், இருவரையும் ஒப்பிட்டு பேசும் பொழுது குறிப்பிட்டவர்கள் இந்த மாதம் பிரெக்னன்சி அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. நீங்க பிரெக்னண்டா இருக்க போறீங்க அல்லது ஏற்கனவே பிரெக்னண்டா இருக்கிறீங்கன்னா ஆரோக்கியத்திலும் உணவிலும் யாருக்கிட்ட என்ன பேசுறோம், எங்க போறோம் வரோம், இந்த விஷயத்துல இந்த மாதம் கவனமாக ஆரோக்கியமாக இருப்பது நல்லது. அதோடு பிரெக்னன்சிக்கு தயாராக இருக்கிறீங்கன்னா நல்ல மருத்துவரை போய் ஆலோசனை செய்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பது மிகவும் நல்லது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதேதான் இப்பதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம், என்ன உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும் அப்படிங்கிறது. இந்த டேவலா தான் வந்திருக்காங்க. கந்திஷ்டிகள் இந்த மாதம் உங்களை சுத்தி அதிகமாகவே இருக்கும். யாராவது ஏதாவது கொடுக்குறாங்க சொல்றாங்கன்னு கேட்டு நம்பி எல்லாத்தையும் வள வள கொல கொலன்னு கொட்டி, அதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். ஹேங்ட்மேன் இந்த மாதம் உங்களுக்கு பொறுமை தேவைப்படுது. பிடிவாதம் பிடிக்காதீங்க. எல்லார்கிட்டையும் போய் எல்லாத்தையும் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே போய் சொல்லிடாதீங்க, கொட்டிடாதீங்க. ஓ, நான் என் கணவனோட, நான் வந்து என்னுடைய கணவரோடு நான் இங்க போனேன், என் மனைவியோடு நான் இங்க போனேன், என்னுடைய கணவர் எனக்கு இதை வாங்கி கொடுத்தாரு, என் மனைவி இதெல்லாம் வந்து பெருசா யார்கிட்டயுமே பகிர்ந்துக்காதீங்க. கந்திஷ்டி இந்த மாதம் குரூப் 2க்கு அதிகமாகவே இருக்கும். மூணாவது நபர் யாரேனும் வந்து உங்களுடைய குடும்பத்துல தலை, ஏன்னா நீங்க ரொம்ப நல்லா வந்துகிட்டு இருக்கீங்க இந்த மாதம், இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் குரூப் 2. நீங்களே ஒரு புதிய நபராக உணர்ந்து வருவீர்கள். நல்ல வளர்ச்சிகள் இருக்கு. அதனால கந்திஷ்டிகள், மூணாவது நபர்கள் வந்து நடுவுல பூந்து அதை கெடுக்கிறது, பிரச்சனைகள் மூட்டுறது, உறவுகளுக்குள்ளேயே பிரச்சனைகள் மூட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருப்பதே நல்லது. ஏதேனும் குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள், எல்லாருக்கும் இல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு தான் ஏதேனும் கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட அதேதான் கெட்ட கற்பனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா தயவு செய்து இந்த மாதம் தான் ஒரு நல்ல மாதம், அதுல இருந்து வெளியே வர்றது, உங்களை சுத்தப்படுத்திக்கிறது. அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னாங்க இல்லையா, the fool and the emperor, நீங்களே ஒரு புதிய நபராக உணர்வீர்கள். இதுதான் நல்ல ஒரு மாதம், ஒரு புத்துணர்ச்சியோடு ஒரு புதிய நபராக பிறப்பீர்கள் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சொல்லப்படுகிறது குரூப் 2. கடைசியாக ஆரக்கல் என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்கறாங்க குரூப் 2க்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க பார்க்கலாம். குரூப் 2 வந்திருக்கிறாங்க, என்ன செய்தி சொல்றாங்க? அதேதான், கிளைம் your independence. அடேங்க, என்னங்க குரூப் 2 இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், இண்டிபெண்டன்ஸ், தனிச்சு நின்று செயல்படுத்துவீங்க, யாரோட உதவியும் பெருசா நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. அதுதான் இங்க இண்டிபெண்டன்ஸ். இனிமேல நான் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறேன், என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய குடும்பம் வளர வேண்டிய விஷயங்களுக்கு நான் முயற்சிகள் போட போறேன், முக்கியத்துவத்தை கொடுக்க போறேன். இவங்களையும் பாருங்களேன், அந்த பூனை எவ்வளவு அழகுபடுத்தி இருக்கு. அதே தான் நீங்க உங்களை ரொம்ப அழகுபடுத்திக்கிறது, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான விஷயங்கள், அழகு பொருள்களை வாங்கி கொடுக்கறது, செய்யறது, இது எல்லாமே மிகவும் சிறப்பாக இருக்கு. So claim your independence group 2. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் 2. நன்றி.